அஸ்ஸலாமு அலைக்கும். பக்ரீத் டைமில் கறி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் கூட நம்ம வந்து உப்பு கண்டம் தான் நம்மளுக்கு மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வரும். அதை விட ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்கிற மாதிரியான ரெசிபி பீஃப் ஊறுகாய். பீஃபில் மட்டும் இல்லாமல் மட்டன், சிக்கன் எதில் வேணாலும் செய்யலாம் இதே மெத்தடில். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1 கிலோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். 1 கிலோ கறியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய குக்கரில் சேர்த்துட்டு இதில் மஞ்சள் தூள், உப்பு, இது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துறோம் அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக வெளியில் வந்துடும், சத்தும் டேஸ்ட்டும் நம்மளுக்கு இருக்காது. அதனால் இந்த மாதிரி அந்த கறியெல்லாம் மூழ்கிற அளவுக்கு சேர்த்தாலே போதும். கொஞ்சம் தண்ணி வெளியில் வர மாதிரி இருந்தால் மட்டும் நம்ம வந்து குக்கரை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பீஃப் கறி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால ஒரு 10 விசிலாவது விட்டு எடுத்துக்கோங்க. விட்டு எடுத்தோன்னே இந்த மாதிரி தண்ணி எல்லாம் இருக்காது, கொஞ்சோண்டு தண்ணி தான் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் திருப்பி கடாயில் வச்சு நல்லாவே வந்து அந்த தண்ணி வத்துற வரைக்கும் விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஊறுகாய் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வத்த விடலை. மட்டன்லேயும் சிக்கன்லேயும் செய்கிறாந்தா இந்த அளவுக்கு விசில் விடணும்னு தேவையில்லை, ஏன்னா குயிக்காக வந்து வெந்துடும். இந்த பீஃபில் செய்கிறாந்தா மட்டும்தான் இத்தனை விசில் விடணும். மட்டன்னா ஒரு 5 விசில் விட்டுக்கலாம், சிக்கன்லனா ஒரே ஒரு விசில் விட்டாலே போதும். இந்த ஊறுகாயை கண்டிப்பாக வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், எதுவுமே ஆகாது. இதில் சேர்க்குற எல்லாமே இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ் தான். மஞ்சள் தூள், உப்பு, லெமன் இந்த மாதிரி இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ் இருக்கிறனால நீங்கள் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் கடுகும் 1 டீஸ்பூன் வெந்தயத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆகிற வரை வதக்கணும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். கலர் சேஞ்ச் ஆகாமல் வெடிக்காமல் இருந்துச்சுன்னா அந்த வாசம் நம்மளுக்கு வராது. அதனால் கரெக்டான பக்குவத்தில் இதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 1 கிலோவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே அதிகமாகவும் சேர்க்க வேணாம், கம்மியாகவும் சேர்க்க வேணாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் ஆறணும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலைகளை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது செய்கிறதுக்கு நல்ல அகலமான பாத்திரமாக இருந்தால் நம்ம கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் விருப்பத்துக்கு ஏற்றுக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 5 வரமிளகாவையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டை 2ஆக நறுக்கிட்டும் சேர்க்கலாம், சின்ன பூண்டுனா அப்படியே சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம வேக வச்சிருந்த பீஃப் கறியை இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோடவே நான் சேர்த்துட்டேன். ஏன்னா கொஞ்சமாக தான் தண்ணி இருந்துச்சுன்றனால சேர்த்துட்டேன் நான். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்லா வத்த விட்டுட்டு இந்த ஊறுகாயில் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் மட்டும்தான். மிளகாய்த்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கலருக்காக ஒரே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் மட்டும் கூட சேர்த்து செய்யலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஃபஸ்ட்டே நம்ம வந்து கறி வேக வச்சும்போது கொஞ்சம் சேர்த்துருந்தோம். இப்போயும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த டைமில் நம்மளுக்கு அந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா அந்த மசாலா, எண்ணெய், கறி எல்லாமே நல்லா கோட்டிங் ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த எண்ணெயிலே நல்லா கோட்டிங் ஆகணும். இந்த டைமில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. இது கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருந்த அந்த பவுடரையும் அரைச்சி வச்சுக்கலாம். இதில் வந்து இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமனை வந்து ஒரே ஒரு லெமன் மீடியம் சைஸ் இருக்க லெமனை சேர்க்க போகிறோம். 1 கிலோன்றனால ஒரு லெமன் சேர்த்துருக்கேன். அரை கிலோனா அரை லெமன் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு லெமனை அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. கொட்டை ஒன்று இருந்தாலும் கசக்கும். அதனால் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு கவனமாக ஒரு லெமனை சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாயை பொறுத்தவரை எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் வரும். இப்போ லெமன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பொடி சேர்த்தோன்னே லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும் போது அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈரமில்லாத பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு பின்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ தேவையப்போ நம்ம ரீஹீட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய சாப்பிடணும் இல்லை, 2 துண்டு சாப்பிட்டாலே வந்து நல்ல ஃீலிங்காக இருக்கும். நம்ம உப்பு கண்டம் ஊறுகாய் மாதிரி. அவ்வளோதான். இப்போ ரொம்ப ருசியான பீஃப் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.